கடைசி நேரத்தில் தப்பித்த வாட்டர்மெலன் வெளியேற்றப்படுவது இவர்தான். பிக் பாஸ் இந்த வாரம் எலிமினேஷன். ஒரு வாரமாக பிக் பாஸ் வீட்டுக்குள் பல அட்ராசிட்டிகளும் அலப்பறைகளும் பரபரப்பை ஏற்படுத்தி வரும் நிலையில் இந்த வாரம் எலிமினேட் ஆக போகும் போட்டியாளர் யார் என்ற தகவல் இப்போது வெளியாகியுள்ளது. இந்த முறை பெரிய அளவில் பிரபலமானவர்கள், குறிப்பாக சினிமா நடிகர் நடிகைகள் யாரும் நிகழ்ச்சியில் போட்டியாளர்களாக வரவில்லை. பெரும்பாலானவர்கள் யூடியூப், இன்ஸ்டாகிராம் மூலம் பரிச்சயமானவர்கள்தான். அதில் வாட்டர்மெலன் ஸ்டார், நடிப்பு அரக்கன் என்று தன்னைத்தானே புகழ்ந்து கொள்ளும் திவாகர், கம்ருதீன், சபரி, இயக்குனர் பிரவீன் காந்தி, விக்கல் விக்ரம், பிரவீன் ராஜ், கலையரசன், எஃப் ஜே கானா வினோத், துஷார் போன்ற பத்து ஆண் போட்டியாளர்களும் கனி, சுபி, பார்வதி, வியானா, நந்தினி, கெமி, அரோரா, ஆதிரை, ரம்யா ஜோ என ஒன்பது பெண் போட்டியாளர்களும் அப்சரா என்ற திருநங்கையும் என மொத்தம் இருபது போட்டியாளர்கள் களத்தில் உள்ளனர். பிக் பாஸ் நிகழ்ச்சி விதிமுறைகளின்படி ஒவ்வொரு வாரமும் வீட்டில் உள்ள போட்டியாளர்கள் தாங்கள் வெளியேற்ற நினைக்கும் இரண்டு போட்டியாளர்களை தேர்வு செய்து பிக் பாஸிடம் சொல்ல வேண்டும். அவர்கள் நேரடியாக நாமினேஷனில் இடம்பெறுவர். அவ்வாறு நாமினேட் செய்யப்படும் போட்டியாளர்களில் யாரை எலிமினேட் செய்ய வேண்டும் என்பதை தீர்மானிப்பது பிக் பாஸ் நிகழ்ச்சியை பார்க்கும் மக்கள்தான். அந்த வகையில் அவர்கள் ஆன்லைன் மூலமாக வாக்களித்து எந்த போட்டியாளரை காப்பாற்ற வேண்டும் என்பதை முடிவு செய்வார்கள். மக்கள் அளிக்கும் வாக்குகளின் அடிப்படையில் குறைவான ஓட்டுகளை பெறும் போட்டியாளர் பிக் பாஸ் வீட்டிலிருந்து ஒவ்வொரு வாரமும் வெளியேற்றப்படுவார். பிக் பாஸ் சீசன் நைன் நிகழ்ச்சியில் முதல் வாரம் எலிமினேஷனில் watermelon star Diwakar, Aathirai, Viyana, Praveen Raj, Apsara, Kalaiyarasan, Praveen Gandhi ஆகியோர் உள்ளனர். இவர்களில் முதல் வாரத்தில் வாட்டர்மெலன் ஸ்டார் திவாகர் தான் எலிமினேட் ஆவார் என சில தினங்களாக பலரும் கூறி வந்தனர். ஆனால் உள்ளே இருக்கும் போட்டியாளர்கள் அவரையே டார்கெட் செய்து வருவதால் மக்கள் மத்தியில் நாளுக்கு நாள் அவருக்கு அனுதாபம் அதிகமாகி வருகிறது. இதனால் திவாகருக்கு மக்கள் வாக்குகளை அள்ளி தந்து வருகின்றனர். அதனால் இந்த வாரம் அதிக ஓட்டுகளை பெற்ற திவாகர் முதல் இடத்தில் உள்ளார். அதனால் இந்த முறை திவாகர் எலிமினேட் ஆக வாய்ப்பில்லை. அவர் பிக் பாஸ் வீட்டுக்குள் தொடர்ந்து நீடிப்பார் என்று தெரிகிறது. திவாகருக்கு அடுத்தபடியாக அதிக வாக்குகளை பெற்றிருக்கும் போட்டியாளர்கள் ஆதிரை மற்றும் வியானா. அவர்களும் கணிசமான ஓட்டுகளை பெற்று வருவதால் இந்த வாரத்தில் அவர்களும் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேற வாய்ப்பு இல்லை என்று கூறப்படுகிறது. அடுத்ததாக நாமினேஷன் லிஸ்டில் உள்ள பிரவீன் ராஜ் மற்றும் அப்சரா ஆகியோருக்கும் இதுவரை கணிசமான வாக்குகள் கிடைத்துள்ளன. அதனால் இந்த வாரம் டேஞ்சர் ஜோனில் இருக்கும் இரண்டு போட்டியாளர்கள் என்றால் அது அகோரி கலையரசன் மற்றும் இயக்குனர் பிரவீன் காந்தி தான். அவர்கள் இருவரில் பிரவீன் காந்திக்கு தான் மிகவும் கம்மியான வாக்குகள் கிடைத்திருக்கின்றன. அதனால் இந்த வாரம் பிக் பாஸ் வீட்டிலிருந்து முதல் ஆளாக வெளியேறும் எலிமினேட் செய்யப்படும் போட்டியாளர் பிரவீன் காந்தியாக இருக்கவே அதிக வாய்ப்புகள் உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.